மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கடைசி மூன்று நிமிடம் உங்களுக்காக
இறுதி ஆட்டமா காலையும் சிறந்த காலை
பழமொழி நோக்கமா வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்னம்மாள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி இரண்டு நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றார்கள்.
விதிமுறை தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்றுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினது உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றுடன் நேரியா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற கடுமையான போட்டியிலே பரிசுகள் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மருதிப்பட்டி சரவணபுரம் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? வல்லாரப்பட்டி பொன்னம்மாள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் ராஜர் அவரது கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டம் மனசுக்குமார மனுஷர் நூறு ரூபாய் கொடுக்கலாமா? இதெல்லாம் ஒரு நியாயமா? பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் நின்று கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? போட்டி இதுலையா ஒரு எங்க உற்சாகப்படுத்துங்க, சீக்கிரம் கைதட்டுங்க. காலையா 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 காலையா. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடப்பாறை ஓவியா அருவி பாட்டியா? போட்டியா இல்லையா? போட்டியா எங்க பாருங்க, உற்சாகப்படுத்துங்க, சீக்கிரம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காலையா காலையா
மாவட்டமா மதுரை மாவட்டமா
கடைசி மூன்று நிமிடங்கள், கடைசி மூன்று நிமிடங்கள். எங்க பாருங்க, பல்வேறு வருமான நிகழ்ச்சிகள் மூவாயிரத்தி ஒன்றரை ஒன்று மூவாயிரத்தி எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு. நேமம் கலமே அதிர்ந்துயா. எங்க பாத்துறா பாத்துற பாத்துறா பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அந்நியத்தை சொல்ற இங்க உட்காந்துக்கிட்டு மாட்டை பிடிக்க முடியாது. எங்க பாத்துறோம் பாத்துறோம் பாத்துறோம். பரிசு பெறுவதற்கு காலையா காலைகளா காலையா காலைகளா? மதுரை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள், கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்கள் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா இல்லை துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையில இரண்டு போட்டி நண்பர்கள் கலந்திருந்து திருப்பூர்.
திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் இந்த நிலர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். எல்லாம் வேற சீக்கிரங்கள் செய்து உற்சாக படுத்துங்கள், உற்சாக படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும்.
அள்ளி தந்திடா.
மருதி பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று.
எல்லாரும் எல்லாரும் போங்க.
முன்னாடி உட்காருங்க. நபரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
அடித்து விரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பங்காலை.
அழகி வேங்கை நாயகனா,
மண்ணெடுத்து கைவைக்கும் வீரனின் வேங்கையனா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு ஆள் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிடலாம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு சீட்டி அடியுங்க, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க. மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வெளியில யாரும் உள்ள போகக்கூடாது.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க வீரர்களை.